வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். எவ்வளவு காலம் மாறினாலுமே ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய அதிக நம்பிக்கை கொண்டு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்கள் ராசியில ஏழாவதா இருக்கக்கூடிய ராசி, பஞ்சபூதங்கள்ல காற்று தத்துவத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ராசி தான் துலா ராசிக்காரங்க. துலா ராசிக்காரங்க எல்லார்கிட்டையும் பணிவோடு நடந்து கொள்ளக்கூடியவங்க. எந்த சூழ்நிலையும் தாங்கள் எடுக்கிற முடிவுகளை மாத்திக்கவே மாட்டாங்க. ஒரு செயல்ல இறங்கிட்டா அதுல வெற்றி பெற வரைக்குமே பாடுபடுவாங்க. எல்லார்கிட்டையும் அன்போடையும் பாசத்தோடையும் பழகக்கூடியவங்க. எல்லார்கிட்டையும் அக்கறை காட்டக்கூடிய துலா ராசிக்காரங்க. அதே மாதிரி புத்திசாலிகளா இருக்கக்கூடியவங்க. எப்போதும் மகிழ்ச்சியான மனநிலைமையில இருக்கணும் தான் நினைப்பாங்க. எல்லோரையும் கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றம் இவங்களுக்கு இருக்கும். இயற்கையாவே அழகு படைச்சவங்களாகவும் உதடுகள் இவங்களுக்கு அழகா அமைஞ்சிருக்கும். இவங்க யார் என்ன சொன்னாலும் நம்பும் பண்பு தான் இவங்களுக்கு இருக்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட். இருந்தாலுமே இவங்க உயர் பதவி அடையக்கூடிய திறன் இவங்க வாழ்க்கையில எப்போதுமே இருக்கும். துளாராசிக்காரங்க வாழ்க்கையை ரசிச்சு வாழ தெரிஞ்சவங்க. இவங்க பல நல்ல நற்குணங்களை கொண்டவங்களாகவும் எல்லார்கிட்டையும் ரொம்ப எளிமையா பழகக்கூடியவங்க. இந்த கவிதை, நாடகம் இந்த மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் அதிக ஆர்வம் இருக்கும். இப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனை ஜோதிட ரீதியா நாம் அணுகிறது மூலமா கூட ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அடுத்தடுத்து நிகழக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காண நினைச்சீங்கன்னா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களுமே சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. துளாராசிக்காரங்களை புதிய முயற்சிகள் எதையுமே இந்த வாரங்களை நீங்க தொடங்கிடுறதா நல்லது. ரொம்ப நாளாவே நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காத்துக்கிட்டு இருந்த சுப நிகழ்ச்சி ஒண்ணு நடைபெறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண முயற்சி எல்லாமே சாதகமா முடியும். வாரத்தோட பின்பகுதியில கூட உறவினர் வருகையால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம். இதுல மட்டும் கவனமா இருங்க. வாழ்க்கை துணையோட அனுசரித்து போகிறதும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி வேலைக்கு விண்ணப்பிச்சுட்டு காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு கூட நிர்வாகத்தினரோட ஆதரவுங்கிறது கிடைக்கும். புதுசா வியாபாரம் தொடங்க விரும்புறவங்க, வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைக்கிறவங்க அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாம். சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களா இருக்கிறவங்களுக்கு இது நிம்மதியான வாரம்னு சொல்லலாம். வேலைக்கு போற பெண்கள் அலுவலகத்துல பணிகளை செய்யறதுல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். நீங்க மகாவிஷ்ணுவை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. 27 முறை மகாவிஷ்ணு நாமங்களை நீங்க சொல்லிட்டு வர்றது உங்க வாழ்வுல வளத்தை கொண்டாந்து சேர்க்கும்.
அதே மாதிரி நீங்க இந்த மாதங்களையும் சரி உங்க உடல்நல முக்கியமா நீங்க ரொம்ப அக்கறை காட்டுறது அவசியம். சுக்கிரனோட வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனோட சஞ்சாரங்கிறது குறிப்பா பெண்களோட உடல்நிலையில அப்பப்போ பிரச்சனை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு இந்த மாதிரியான பாதிப்பு இருக்கிறவங்க கவனமா இருக்கிறது இந்த காலத்துல அவசியம். ஒரு சில பேருக்கு உடல் உஷ்ண தொந்தரவுங்கிறது ஏற்படும். வண்டி வாகனங்கள்ல வெளியே போகிறப்ப கவனமா போங்க. ஆவணங்களை சரியா எடுத்துட்டு போறது நல்லது. அதே மாதிரி எந்த குளறுபடியும் இல்லாம நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த வாரங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட உடல்நலனையும் நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்துறது நல்லது. குறிப்பா தாயாரோட உடல்நலனில் அக்கறை காட்டுங்க. அதே மாதிரி தொழில்னு பார்க்குறப்ப மிகச்சிறந்த முன்னேற்றங்கிறது இருக்குது. தொழில் சார்ந்த அபிவிருத்தி செய்யறது, புதிய தொழில் தொடங்குறது, வாடிக்கையாளரை அதிகரிக்க வைக்கிறதுன்னு மனம் மகிழ்ச்சி தர விஷயங்கள் தான் இந்த வாரங்களில் தொடர்ந்து நடைபெறும். துலா ராசி சார்ந்த பெண்களுக்கு இது வரைக்குமே வேலை கிடைக்கலனாலுமே இப்போ உங்க தகுதிக்கும் திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க முயற்சி செய்யலாம். அதே மாதிரி வெளிநாடு செல்ல கனவு கண்டவங்க உங்களுடைய கனவு கைகூடக்கூடிய காலமாக தான் அமைஞ்சிருக்குது. நீங்க எடுக்கிற முயற்சி பிரம்மாண்டமா செயல்படுத்தி அதுல வெற்றி பெறுவீங்க. பொருளாதாரம்னு பாக்குறப்ப நீங்க வாங்கின பழைய கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பும் குழந்தைகளோட வெளியூர் சென்று வரக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. பண வரவு ஒரு பக்கம் சிறப்பா இருந்தாலுமே இன்னொரு பக்கம் செலவு கையை மீறி போற மாதிரி இருக்கும். வீட்டுல எலக்ட்ரானிக் பொருளை பழுது பார்க்கறது, வண்டி வாகனங்களை பழுது பார்க்கறது, வீண் விரை செலவுங்கிறது அப்பப்போ ஏற்படலாம். நீங்க தொடர்ந்து லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வர்றது உங்க வாழ்வுல வளத்தை கொண்டாந்து சேர்க்கும். இயல்பாவே இந்த துளாராசிக்காரங்க தர்ம ஆதரவுங்களுக்கு ஏற்ப பலனை தர சுக்கிரன் அதிபதியாக கொண்டவங்க தான். சூரியன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால நீங்க நிதானமா எந்த காரியத்தை செஞ்சாவே உங்களுக்கு வெற்றி அமைஞ்சிரும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி நல்ல பலனை தரதாதான் வாய்ப்பு அதிகமா இருக்குது. விவசாயத்துறையில இருக்கிறவங்க அதிக அக்கறையோட செயல்படுங்க. அதே மாதிரி தென்னந்தோப்பு இந்த மாதிரி விலைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்பு துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் பெற்றுக்கிறீங்க. செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறதால பிள்ளைகள் ஆசைப்பட்ட பொருளை வாங்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். தொழிலுக்கு தேவையான எல்லா வசதிகளையுமே ஏற்படுத்திக் கொள்ளுங்க. மனைவி, மக்கள் இவங்க எல்லாமே உங்க உருவத்துல மகிழ்ச்சியா இருப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை நீங்க எடுப்பீங்க. குரு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அரசாங்கத்தின் மூலமாகவும் சரி, வெளிவட்டாரத்திலையும் சரி தொழிலுக்கு முட்டுக்கட்டை ஏற்பட்டிருந்தது எல்லாமே நீங்கும். சாமர்த்தியமா சமாளிக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்குது. சுக்கிரன் 7, 8ஆம் இடங்கள இருக்கிறாங்க. இதனால திருமண காரியங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட அந்த பாக்கியம் கிடைச்சி விரைவில் மகிழ்ச்சி அடைவீங்க. சனி 5ஆம் இடத்துல இருக்கிறதால கடனை திருப்ப செலுத்த முடியாம பலரும் கவலைப்பட்டிருப்பீங்க. இனி அந்த நிலைமை மாறும். கடனை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழில்துறை மந்தமா நடந்தாலுமே போட்டி பந்தயங்கள் இந்த வாரங்கள்ல நீங்க செய்யாம இருக்கிறதா நல்லது. கூடவே ராகு 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால வாகனங்களை போகிறப்ப கவனச்சிதறல் இல்லாம இருக்கிறது நல்லது. சின்ன விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பயணங்களின் போது கவனமா இருங்க.
நண்பர்களுக்காக அதிக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபாரிகளா இருக்கிறவங்க சுமாரான பலனை தான் பெறுவீங்க. கேது 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால மேலதிகாரிகள் உற்சாகமா உங்களுடைய விஷயங்களை ஈடுபடுவாங்க. கூடவே பாராட்டுங்கிறது கிடைக்கும். இதனால மகிழ்ச்சி ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள் உங்க மனக்கவலைக்கு மருந்தா அமையக்கூடிய வாரங்களா அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு பாக்குறப்ப மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் அமைஞ்சிருக்குது. பணவரவு திருப்தி தரதான் அமைஞ்சிருக்குது. அரசாங்க வகையில ஒரு சில பிரச்சனை, தேவையில்லாத செலவுங்கிறது அப்பப்ப ஏற்படலாம். தந்தை வழி உறவினர்களோட வீண் விவாதம் ஏற்படக்கூடுங்கிறதால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே அப்பப்ப கருத்து வேறுபாடு ஏற்படுங்கிறதாலையும் நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகிறதா நல்லது. விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே சாலச்சிறந்தது. தடைப்பட்டு வந்த சுபகாரியம், பேச்சுவார்த்தை இது எல்லாமே நல்லபடியா முடியும். புதுசா மின்சாரம், மின்னணு சாதனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உறவினர்களால கூட ஆதாயங்கிறது கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களோட தேவையை நிறைவேற்ற பாடுபடுவீங்க. அதே மாதிரி பிள்ளைகளோட மேற்படிப்புக்காக சிலரோட சிபாரிசுங்கிறது நீங்க நாட வேண்டியதா இருக்குது. உறவினர்களால ஆதாயம், அதே மாதிரி பிள்ளைகளால மன மகிழ்ச்சி இது எல்லாமே ஏற்படும். ஒரு சிலருக்கு வீடு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வாகனத்துல பழுது ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு புதுசா வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அலுவலகத்துல வழக்கமான நிலைமை தான் இருக்கும். மேலதிகாரிகளோட அனுசரணையான போக்கோட நீங்க செயல்படுறது நல்லது. அதே மாதிரி எதிர்பார்த்த சலுகைங்கிறது இந்த வாரங்களில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பணியின் காரணமா வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் பெற்றிருக்கிறீங்க. தொழில் வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில கவனமா நீங்க செயல்படதான் நல்லது. பங்குதாரர்களால ஆதாயம் ஏற்படும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ற பெண்களுக்கு கணவரோட அன்பு, ஆதரவு இது எல்லாமே இந்த வாரங்கள்ல அமைஞ்சிருக்குது. செலவும் தேவைக்கான பணம் கிடைக்கும். அலுவலகம் போற பெண்களா இருந்தா எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க தொடர்ந்து வெள்ளி அன்னைக்கு லட்சுமி தாயாருக்கும் நெய் தீபம், சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு அர்ச்சனை இப்படி தினமும் செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து காலையில சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வரதும் உங்க வாழ்வை வளமாக்கி விடும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கிறவங்க வாக்கு வன்மையால எளிதா உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்திலையும் நல்ல லாபம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிரச்சனையை பேசி தீர்த்து விடுறதா நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு இதெல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எதுலையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் முக்கிய நபர்களுடைய அறிமுகத்தால நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு இருந்தாலுமே நீங்க நிதான போக்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா சுமூகமான நிலைமை தான் இருக்கும். பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் செலவு ஒதுக்க வேண்டியது இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அப்பப்போ பல பிரச்சனை ஒரே நேரத்தில் வந்தாலுமே ஏற்றுக்கொண்டு முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு இந்த வாரங்களை தொடர்ந்து அமைஞ்சிருக்குது. அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க எதுலையுமே உணர்ச்சி வசப்படாமல் இருந்துட்டா போதும். கிடைக்கப்பெற்ற பணத்தை தவறான வழியில முதலீடு செய்யாதீங்க. பெண்களா இருக்கிறவங்க நீண்ட நாளா இழுபறியா இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க.
எதையுமே புத்தி சாதுரியத்தால் பயன்படுத்தினீங்கன்னா சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. மாணவர்களாக இருக்கிறவங்க பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் காட்டுங்க. ஆசிரியர்களோட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் நினைத்த பள்ளி கல்லூரிகளை சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களாக இருக்கிறவங்க தொடர்ந்து சரஸ்வதி தேவியை பூஜித்து வந்தீங்கன்னா காரிய வெற்றி உண்டாகும். அதே மாதிரி அடுத்தவங்க செஞ்சுட்டு வந்த இடையூறுகள் உங்களுக்கு இனி சாதகமாக பயன்படக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வாக்கு வன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால பழைய பாக்கி வசூலாகும். புதுசாக வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த மன வருத்தமும் நீங்கும். பெண்களாக இருக்கிறவங்க காரியத்தில் இருந்த பின்னடைவு நீங்கி நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு அமைஞ்சிருக்குது. அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க கட்சி ரகசியங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. தொகுதியில் மதிப்பு கூடக்கூடிய வாய்ப்பும் கோஷ்டி பூசலை தாண்டி சாதிக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றுக்கிறீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க யதார்த்தமான படைப்புகளால் அனைவரும் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேற்றுமொழி மதத்தவரால் உங்களுக்கு நன்மை அடையக்கூடிய வாய்ப்பும் சம்பள பாக்கி கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்கள் அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணம் செஞ்சு வழிபட்டு வரதும் மேலும் உங்களுக்கு சிறப்பு கொண்டு வந்து சேர்க்கும். எந்த ஒரு பணியாக இருந்தாலுமே நீங்கள் அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நேரடியாக செய்யறப்ப உங்களுக்கு பல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி குருவோட பார்வை அமைஞ்சிருக்கிறதால எல்லா வகையிலும் நன்மைங்கிறது ஏற்பட போகும். நன்றி நண்பர்களே.